வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் வழக்கண்ணில் வரும் கேடு, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் கெண்டையாய் கண்ணாய் ஏழில் கிரகண சூரியனே நிற்க திந்தடில் ராகு காரி தேர்ந்தெடுக்கப்பட்டால் பார்க்குமேயின் தண்டிய வெள்ளோராக தான் நின்று பார்க்குமேலும் கண்டிடும் வழக்கண் ஊனம் காணும் என்றுரைத்தார் மேலவர். சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். கொண்டை மீனை போல எழிலார்ந்த விழிகளுடைய நங்கையே, ஏழாம் வீட்டில் சூரியன் அமர்ந்திருக்க ராகுவும் சனியும் ஒன்று கூடி அவர்கள் தனித்தனியாகவோ அல்லது எப்படி அமர்ந்திருந்தாலும் அந்த சூரியனை பார்த்தால் வழக்கண்ணில் ஊனம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நேரில் சூரியன் அப்படின்னு நாம் கண் விழிச்சு இளவெயில் நேரத்தை பார்க்குறது பலம் கொடுக்குது. ஆனால் ஜாதகத்தில் லக்னத்தை சூரியன் பார்க்குறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட கண்ணில் பிரச்சனை வருது. சுபர்கள் பார்வை வேற எங்கேயாச்சும் இருந்து அப்போ பட்டுச்சுன்னா அது வராது. சுபர்கள் பார்வை இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துடுது. மேலும் ராகுவும் சனியும் ஒன்று கூடி அமர்ந்தால், அதாவது அந்த இடத்த பார்க்குற மாதிரி அமர்ந்தால், அல்லது தனித்தனியாக அப்படின்னாக்கா இப்போ சூரியனோடு ராகு இருந்தால் அப்பயும் லக்னத்தை பாத்திர முடியும். லக்னத்திலிருந்து இந்தாண்ட மூணாவது வீடு, இந்தாண்ட மூணாவது வீடாக இருந்தாலும் லக்னத்தை பாத்திர முடியும். சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அவர் நிற்கிற இடத்துல அவர் வந்து ஒரு இடத்துல இருந்து 3 பார்வையை பார்ப்பார். 3, 7, 10 அப்படின்னு கூட பார்க்குறதுக்கு அவருக்கு முடியும். அப்போ என்னென்னா அந்த மாதிரி ஏதாச்சும் லக்னத்தை பார்த்தா இவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வலக்கண்ணில் ஊனம் உண்டாகும். அதாவது பார்வை அப்படிங்கிறது பறி போகிறதுன்னு இவங்க சொல்லலை, ஊனம் உண்டாகும். இப்போ பார்த்தீங்கன்னா கண் அப்படிங்கிறது ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்தால் அது சரியானது. ஏதோ கண் ஒரு பக்கம் பெருசு ஒரு பக்கம் சிறுசு, இது ஒரு ஊனம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா கருவிலேயே பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருக்கும், ஆனால் ஒரு கண்ணு நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணே வீங்கின மாதிரி இருக்கும். இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணில் சதா அந்த போல கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்தே இருக்கும். அந்த கண்ணை பார்த்தாவே ஒரு மாதிரியாக இருக்கும். இப்படிலாம் பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் நிறைய வித்தியாசங்களாக வருது. அப்போ வலக்கண்ணில் இந்த மாதிரி ஏதாச்சும் கேடு வந்துடுது, அதாவது ஊனமாக இருக்குது அப்படின்னு வந்துடுது. அப்போ முன்ஜென்மத்தில் செய்த தவறின் விளைவு தான் இந்த மாதிரி ஏழில் அமர்ந்திருக்கிறதுடைய விளைவு என்னன்னா, கோபம் கொண்டு மனைவியை ஏதாச்சும் அடித்ததில் ஒரு கண்ணுடைய இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இந்த சமயத்தில் இந்த ஜென்மத்தில் அதன் காரகத்துவத்திலேயே வந்து அதனிடத்திலேயே நின்று இவனுக்கு இப்படி மாதிரி வந்துடுது. அப்போ முன் ஜென்மத்தில் செய்ததுடைய விளைவு. அப்போ சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம். இருப்பினும் கூட தினசரி சூரிய நமஸ்காரம், ராகுவுடைய பிரஸ்தேக ஸ்தலம், சனி பகவானுடைய பிரஸ்தேக ஸ்தலம், வருடம் 2 தடவை போகணும். குலதெய்வத்தை நல்லா கும்பிடணும். தன்வந்திரி அப்படிங்கிற சாமியை நல்லா கும்பிட்டுட்டு இதற்குண்டான வைத்திய முறைகளையும் பார்க்கணும். பார்க்கும்போது அந்த இடம் சரியாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆக இப்படி செய்யும்போது இதிலிருந்து சரி பண்ணிக்கலாம். அப்புறம் உணவு வகையிலையும் பார்த்திங்கன்னா கண்ணை சரி பண்ணுற மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு வைத்தியர்கள்லாம் இதில் ஒரு சிலவர் கை தேர்ந்தவங்களாக இருக்காங்க. ஒவ்வொரு துறையிலையும் பார்த்திங்கன்னா கை தேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் பிடிக்கணும், அதை வந்து இவங்களுக்கு அவங்க செட்டில் ஆகணும், அவங்களுக்கு இவங்க செட்டில் ஆகணும். எல்லா துறையிலையும் அப்படி தானே இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா பார்க்குற ஜோதிடரை கூட ஒரு சிலருக்கு பிடிக்கிறது இல்லை, சாதாரணமாக பார்க்குறவர் ஒரு சிலருக்கு ஒத்து வந்துடுது. அதுக்கு எத்தனையோ காரணங்கள் வந்துடுது இல்லையா? இந்த மாதிரி பிடிச்சா இவங்களுடைய விஷயத்தை சரி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே, ஜிபே செய்தால் போதுமானது.
நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.